ஒரு கும்பலா ரவுடிகள் ஆர்கனைஸ் ஆயிருக்காங்க ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிராக. பெரிய அளவுக்கான ஒரு ஆர்கனைசிங். இது எப்படி போலீஸ் கவனிக்காம போச்சு? தமிழக உளவுத்துறையுடைய டோட்டல் ஃபெயிலியர் தானே இது. ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் என்ன பண்ணிச்சு இந்த கொலையில? இவ்வளோ பேர் எப்படி ஆர்கனைஸ் ஆகுறாங்க? ஃபண்டு மொபிலைஸ் ஆகுது, பேங்க் அக்கவுண்ட் டிரான்சாக்ஷன் ஆகுது. malarkodi 10 லட்சம், இந்தம்மா anjalai ஒரு 10 லட்சம். இந்த ஹரிஹரன்ற பையன் வந்து ஆம்ஸ்ட்ராங் செத்த பிறகு போய் ஜி.கே. வாசனோட சேர்ந்து மாலை வச்சிருக்கான். எதுவுமே நடக்காத மாதிரி போய் மாலை வச்சிருக்கான். இப்போ இந்த மோகன் ராமன்றவர் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆருத்ரா ராஜசேகர் கிட்ட இருந்து 25 கோடி வாங்குறாரு. 10,000 கோடி ரூபாய் இருக்குல்ல ஆருத்ரா முதலீடு. இந்த ஆருத்ரா முதலீடை வந்து பங்கு போடுறதுல பல பேருக்கு இடையில பல விதமான டிரான்சாக்ஷன் ஓடி இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்கும் பணம் வாங்குறாரு, ஆம்ஸ்ட்ராங்கு பணம் வாங்கி கொடுக்குறாரு ரவுடிகளுக்கு, எல்லாமே வருது. ஸோ இவங்க எல்லாமே எப்படி விரோதமாகறாங்க? அதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஃபர்தரா பணம் கேட்டு மிரட்டினாங்களா? ஆம்ஸ்ட்ராங் மிரட்டினாரா? அப்போ இவருக்கு அதிகமா பணம் கொடுக்கறத விட நம்ம வந்து இவரை முடிச்சிடலாம் அப்படின்னு ஆருத்ரா ராஜசேகர் முடிவு பண்ணாரா? அவருடைய பர்சனல் நண்பர்கள் சொல்றது என்னன்னா, கடந்த 1.5 வருஷத்துல அவர் தலையிடாத கட்ட பஞ்சாயத்தே கிடையாது, real estate மேட்டரே கிடையாது, எல்லாத்தையும் தலையிட்டிருக்காரு ஆம்ஸ்ட்ராங்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தினசரி புதிய கைதுகள் நடக்குது, அதுல புது ஒரு டெவலப்மெண்ட் வருது. பார்க்க போனா அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும், ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இல்லை தேசிய கட்சியும் கூட சேர்ந்தவர்களும், அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் கூட அதனுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள், கீழ்மட்ட நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு வகையில இந்த கொலையில் தொடர்பு இருப்பதாக தற்போது வரை நடந்திருக்கக்கூடிய விசாரணையின் மூலமாக தெரிய வந்திருக்கு. இந்த விசாரணை போகக்கூடிய போக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதை இவர்கள் எல்லாரையுமே ஒரு தலைமை இல்லைன்னா யாரோ ஒரு நபர் அவர்கள்தான் ஆட்டி வைத்து இந்த கொலையை நடத்தியிருக்கிறார்களா அப்படின்றத நோக்கி இந்த விசாரணை போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? ஒரு பத்திரிகையாளராக இது போன்ற படுகொலைகள், அது தொடர்பான விசாரணைகள், அது தொடர்பாக நீங்க தனியா விசாரணை நடத்தி பல செய்திகள் வெளியிட்டிருப்பீங்க. இந்த படுகொலை தொடர்பான இந்த விசாரணை போகக்கூடிய போக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன?
இது எனக்கே பெரிய ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்த விசாரணைகள்ல ஒரு மோட்டிவ் இருக்கும், மோட்டிவ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஆனா இத்தனை கட்சியை சேர்ந்தவங்க, malarkodi, anjalai, தமாகால ஒரு லாயர் ஹரிஹரன், இப்படி வித்தியாசமா கட்சிகள்ல BJP, ADMK, DMK, டிஎம்கேல ஒரு 4 பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
ஹரிஹரன்,
வழக்கறிஞர் அருள்லேருந்து ஆரம்பித்த மெயின் அக்யூஸ்ட், அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த ஹரிஹரன்ற பையன் வந்து ஆம்ஸ்ட்ராங் செத்த பிறகு போய் ஜிகே வாசனோட சேர்ந்து மாலை வச்சிருக்கான். அது எதுவுமே நடக்காத மாதிரி போய் மாலை வச்சிருக்கான்.
எதுவுமே நடக்காத அது மாதிரி
அவன் தான் ஹார்பரிங், எல்லாத்துலேயுமே ஹார்பரிங் அவன் தான். அவன் தான் வந்து ஒரு முக்கியமான அக்யூஸ்டை கொண்டு வரான், சம்பவம் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவனை வந்து இந்த கொலை சதிக்குள்ள கொண்டு வரான் திருநெல்வேலிக்காரன் சம்பவம் செந்தில். ஸோ எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இப்போ ஒரு ஊர்ல சாதாரணமா ரோட்ல நடந்துகிட்டு இருக்காங்க, யாரும் அதை கவனிக்க போறதில்லை. ஆனா கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா ஒரு டீம் போச்சுன்னா கடையில இருக்கிறவங்களோ சரி, ரோட்ல போறவங்களோ சரி, அவங்க பர்சனல் வேலைக்கு போனா கூட என்னடா இது கும்பலா போறாங்க அப்படின்னு கவனிப்பாங்க. அப்படி ஒரு கும்பலா ரவுடிகள் ஆர்கனைஸ் ஆயிருக்காங்க ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிராக, பெரிய அளவுக்கான ஒரு ஆர்கனைசிங். அப்போ இது எப்படி போலீஸ் கவனிக்காம போச்சு? தமிழக உளவுத்துறையுடைய டோட்டல் ஃபெயிலியர் தானே இது. ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய OCIU, ரைட்டுங்களா? இப்போ இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு ADGP Davidson Devasirvatham இருக்கும் பொழுது உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அந்த OCIU. அந்த OCIUல இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் டேவிட்சன் தேவாசீர்வாதம் போட்ட ஆட்கள் தான் இருக்காங்க. அந்த OCIU என்ன பண்ணுது? ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் என்ன பண்ணிச்சு இந்த கொலையில? இவ்வளோ பேர் எப்படி ஆர்கனைஸ் ஆகுறான்? ஃபண்டு மொபிலைஸ் ஆகுது, பேங்க் அக்கவுண்ட் டிரான்சாக்ஷன் ஆகுது. malarkodi 10 லட்சம், இந்தம்மா anjalai ஒரு 10 லட்சம், இவ்வளோ பணம் வந்து போகுது. அது இல்லாமல் கொலையாளிகள் தங்க வைக்கப்படுறாங்க. கொலை பண்ணிட்டு அவங்க மாற்ற இடமும் அஞ்சலியோட இடத்துல தான் மாட்டுறாங்க. அஸ்ராக்காருக்கு டவர் லொக்கேஷன் எடுக்கிறாரு அங்கிருந்து. அஸ்ராக்காருக்கு வெரி பியூட்டிஃபுல் ஆஃபீஸ். அதனால தான் நான் முதல்ல எடுத்த உடனே சொன்னேன், இதுல வந்து கைது செய்யப்பட்டவர்கள் குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள் அப்படின்னு நான் தான் கேட்டகாரிகளாக டிவி விவாதத்தில் புதிய தலைமுறையில் அதை நான் சொன்னேன். அது கொராபரேட் பண்ணும்போது அவங்க யூஸ் பண்ண அந்த ஸ்விக்கி ட்ரெஸ்ஸு, பைக்கு, ரத்தம் தோஞ்ச கத்தி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே வந்து புளியந்தோப்புல ஒளிஞ்சிருக்காங்க. இவங்களோட பயம் என்னன்னா ஆம்ஸ்ட்ராங் டீம் வந்து வெட்டிடும் அப்படின்ற ஒரு பயத்துல அஞ்சலியோட பாதுகாப்புல தான் இருக்காங்க. அங்கேருந்து தான் போலீஸ் செக்யூர் பண்ணுது, அது சரண்டர்னு சொல்றாங்க anjalai.
பாஜக நிர்வாகி anjalai அவர்கள்.
ஸோ அந்த அஞ்சலியோடைய கஞ்சா நெட்வொர்க் வந்து பவர்ஃபுல் நெட்வொர்க்கு. அந்த அம்மாவுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் இருக்கக்கூடிய க்ளோஸ்னஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு க்ளோஸ்னஸ். அதுக்கப்புறம் இந்த லாயரு, அதுக்கப்புறம் malarkodi, இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க்கு ஃபுல்லா வருது.
இப்போ நீங்க சொல்றதை பார்க்க போனா இந்த சினிமா படங்களை பார்த்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட ஒரு தாதாவை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இல்லை சின்ன சின்ன தாதாக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசி இப்படியாக செய்யலாம், நம்ம தொழிலுக்கு மோனோபோலியா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான அடிப்படையில் அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் தீட்டுறது சினிமாக்களை பார்த்துருப்போம் நம்ம. ஸோ இப்படி சினிமாக்களில் காண்பித்த அதே போன்ற ஒரு விஷயம்தான் இந்த விஷயத்திலும் நடந்திருக்கா?
இல்லை, அதுதான் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது வந்து திண்டுக்கல் மோகன் ராம். இப்போ சம்பவ செந்தில் வரைக்கும் வந்திருக்கு. இந்த சம்பவம் செந்தில்ன்றது வந்து சம்பவம் செந்தில் தான், அவர் சம்பவ செந்தில்னு சொல்றாங்க. இவரை பத்தின போட்டோவே கிடையாது. எல்லா சம்பவத்திலையும் இருப்பாப்புல, எல்லா சம்பவத்திலையும் ஈடுபட்டு இருப்பாப்புல. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்துல முக்கியமான திமுக விஐபியோடைய ஒரு பையன், விஐபி பேரை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா வழக்கு பிரச்சனைகள் வரும் பின்னாடி, அவர் கூட சம்பவம் செந்தில அரெஸ்ட் பண்றாங்க நெல்லை போலீஸார். விட்டுறாங்க அவரை, ஆயிட்டுங்களா, அவரை விட்டுறாங்க. அந்த சம்பவம் செந்தில் வந்து அவரை பத்தின போட்டோவே கிடையாது, எதுவுமே கிடையாது. அவ்வளோ வெல் நெட்ஒர்க்டு ஆன ஆள். இதுல ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஒரு பத்திரிகையாளர் நண்பர் இருக்கான், மச்சான் மச்சான் தான் கூப்பிடுவான். அவன் நெல்லைக்காரன். அவன் எடுத்தோடனே சொன்னான், மச்சான் வெட்டெல்லாம் பார்த்தா நெல்லை வெட்டாகுது, அருவாளும் நெல்லை அருவாள்டான். அவன் சொன்னது, வெட்டெல்லாம் பார்த்தா நெல்லை வெட்டா தெரியுது, இது அருவாளும் வந்து நெல்லை அருவாள்டா, இதுல கண்டிப்பா இன்வால்வ்டு, எல்லாரும் இன்வால்வ்டு இதுல அப்படின்னு. இப்போ இந்த மோகன் ராம்ன்றவர் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சஸ்பெக்ஷன் வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த மோகன் ராம் வந்து ஆருத்ரா வழக்குல வாங்கின அமௌண்ட் எவ்வளவு தெரியுங்களா? 25 கோடி.
யாரிடமிருந்து?
அந்த ராஜசேகர், ஆருத்ரா ராஜசேகர் கிட்ட இருந்து 25 கோடி வாங்குறாரு. 25 கோடி இவருக்கு வாங்கி கொடுக்கறது யார் தெரியுமா? சமீபத்துல மகாபலிபுரத்துல பாஜகவுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் அலெக்சிஸ் சுதாகர் என்பவரோட சேர்ந்து பர்த்டே கொண்டாடி அவர் கார்ல துப்பாக்கியோட மாற்றார் இல்லைங்களா, அந்த சீர்காழி சத்யா தான் வாங்கி கொடுக்குறாரு. எவ்வளோ? 25 கோடி. இந்த வாங்கி கொடுக்கிற வேலையை ராஜசேகர் கிட்ட இருந்து அந்த தொகையை பெற்று கொடுத்தது ஆம்ஸ்ட்ராங். அவரு இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையில எதிராக வர்றாரு. எப்படி?
ஒரு குழப்பமான
ஒரு குழப்பம். ஆம்ஸ்ட்ராங் கொலையில அவரு எதிராக வர்றாரு. அதே மாதிரி arcot suresh வந்து 5 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு ராஜசேகர் கிட்ட இருந்து. இது எல்லாமே வந்து ஆம்ஸ்ட்ராங்கு, arcot suresh, ராஜசேகர், திண்டுக்கல் மோகன் ராமு, இதெல்லாமே பணம் வந்து அந்த 10,000 கோடி ரூபாய் இருக்குல்ல ஆருத்ரா முதலீடு, இந்த ஆருத்ரா முதலீடை வந்து பங்கு போடுறதுல பல பேருக்கு இடையில பல விதமான டிரான்சாக்சன் ஓடி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒரு 3 கோடி ரூபா வாங்கியிருக்காரு.
பத்திரிகையாளர் இதை பற்றி எழுதாம இருக்கிறதுக்கு, பேசாம இருக்கிறதுக்கு
பத்திரிகையாளர். நான் அதிகாரிகளை அட்ஜஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு EOW அதிகாரிகளை, அவங்க சாதிக்கார ஒரு அதிகாரி இங்க வர்றாரு, அவரை நான் அட்ஜஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் 3 கோடி ரூபா வாங்குறாரு. ரைட்டுங்களா? இது எல்லாமே வந்து இந்த பாஜக அலெக்சிஸ் சுதாகர் இந்த டீம், இந்த நெட்வொர்க் தான் அதுக்குள்ள விளையாடுறது. அதுக்குள்ள ஆம்ஸ்ட்ராங்கும் இருக்காரு, ஆம்ஸ்ட்ராங்கும் பணம் வாங்குறாரு, ஆம்ஸ்ட்ராங்கும் பணம் வாங்கி கொடுக்குறாரு ரவுடிகளுக்கு, எல்லாமே வருது. ஸோ இவங்க எல்லாமே எப்படி விரோதமாக வராங்க, அதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்குறி.
ஏதோ ஒரு வகையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் தொடர்பாக இருக்கிறாங்களே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக இல்லை, அந்த மாதிரியான டிரான்சாக்சன் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது, ஆனா இப்போ இந்த வழக்கு போகக்கூடிய அந்த போக்கு, இந்த விசாரணை போகக்கூடிய போக்கு அப்படின்னு பார்க்க போனா எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு புள்ளி இருக்குது அப்படின்றத நம்மளால உணர முடியுது. அந்த புள்ளி அப்படின்றது இன்னொன்னு யாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற அவருடைய இடம் இருக்குல்ல, அந்த இடம் தனக்கான இடம், அந்த இடத்துல ஆம்ஸ்ட்ராங் இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபராக கூட இருக்கலாமா?
அப்படி வந்து அவரோட இடத்தை பெறுறதுக்கான இல்லை. திருமுல்லை வாயல், திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதவரம், இங்கே வந்து எந்த real estate டீலிங்காக இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் இல்லாமல் நடக்கவே நடக்காது. டாமினன்ட் அவர் வந்து தலையிடுவார்.
மற்ற ஏரியாக்கள்ல மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பது போல.
நாகேந்திரன் ஒருத்தன் விச்சூர்ல ஒரு 300 ஏக்கர் பஞ்சாயத்து, அதில் வந்து நாகேந்திரன் ஒரு ரவுடி, அவர் எப்பவுமே ஜெயிலே இருக்கார், ஜெயிலேருந்தே ஆப்ரேட் பண்ணுவார். அவங்க பையன் தலையிடுறான். அவங்க பையன் தலையிட்ட உடனே அவனை வந்து துப்பாக்கியோட புடிச்சு கொடுக்குறாங்க ஒரு டீம். அது ஆம்ஸ்ட்ராங்ன்றது நாகேந்திரன் தரப்போட ஒரு குற்றச்சாட்டு. மோட்டிவ் அங்கே உருவாகுதா? real estate ல மோட்டிவ்கள் உருவாகுதா? எங்க பார்த்தாலும் real estate ல தலையிடுறதுல மோட்டிவ் உருவாகுதா? ஆருத்ரா பணத்துல மோட்டிவ் உருவாகுதா? பணம் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்குது, அது சரியா நடந்ததா அப்படின்றது ஒரு கேள்வி. ஆருத்ரா ராஜசேகர் கிட்ட ஃபர்தரா பணம் கேட்டு மிரட்டினாங்களா? ஆம்ஸ்ட்ராங் மிரட்டினாரா? அப்போ இவருக்கு அதிகமா பணம் கொடுக்கறத விட நம்ம வந்து இவரை முடிச்சிடலாம் அப்படின்னு ஆருத்ரா ராஜசேகர் முடிவு பண்ணாரா? ரைட்டா? இப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுறாங்க இல்லையா, இதுல இதை பத்தி சொல்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து 2 பேர் வந்து இதுல சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வராத ஆட்கள் இருக்காங்க, அது யாருன்னு தெரியலன்றாங்க. அதுக்கு பத்தின சந்தேகம் போகும்போது வெட்டூர் கண்ணன் ஒரு கேரக்டர் வருது, பாயாசம் பரமசிவம்னு ஒரு கேரக்டர். இவங்கெல்லாம் நெல்லை கேரக்டர். நெல்லையில வந்து பண்ணையார்த்தனம் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரை நான் இப்ப சொல்ல விரும்பல. அவரு இன்வால்வ்டா இப்போ சம்பவ செந்தில் வரும்போது அவர் வராரா? இது ஒரு விதமான ஒரு பர்டிகுலர் கேஸ்ட் ரவுடிசமா? இந்த பர்டிகுலர் கேஸ்ட் ரவுடிசம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள வந்து இன்னைக்கு அந்த கேஸ்டை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து பெரிய அளவில் இருக்காங்க. அவங்க இதை மறைக்க முயல்வாங்களா? ரைட்டா? அந்த பர்டிகுலர் கேஸ்ட் இதுக்குள்ள வருதா? ஆருத்ரா ராஜசேகர் இதுக்குள்ள வராரு அப்படின்றது ஒரு தகவல். அவர் தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் ஒரு தகவல். ஒரு மர்டர் ஆங்கிளுடைய கொலையோடைய விஷயங்கள்ல போகக்கூடிய இன்னொரு ஆங்கிள் அது ஆருத்ரா ராஜசேகர், ரைட்டுங்களா? அப்புறம் அந்த நெல்லை மாவட்ட பண்ணையாறு, திண்டுக்கல் மோகன் ராமு, வெட்டூர் கண்ணன், பாயாசம் பரமசிவம், ரைட்டா? அப்படியே கொண்டு வந்தோன்ன உடனே சீசிங் ராஜான்னு ஒருத்தர், அவருக்கும் இவருக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கு, ரைட்டுங்களா? அப்புறம் சைதை சுகு அப்படின்னு அவருக்கும் இவருக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கு. டபால்னு வந்தால் மலர் உள்ள வராங்க, malarkodi உள்ள வராங்க, anjalai உள்ள வராங்க.
Malarkodi.
அதுக்கடுத்தது சம்பவம் செந்தில் உள்ள வராங்க. சம்பவம் செந்தில்லாம் இல்லவே இல்லை, அவர்லாம் சீன்லேயே இல்லை. காலைல ஒரு பத்திரிகையாளர் ஆர்கியூ பண்ணார் எங்கிட்ட, சம்பவம் செந்தில்லாம் சீன்லேயே இல்லை, சும்மானா சொல்றாங்க. அவர் அந்த சாதியை சார்ந்தவர், அந்த பத்திரிகையாளர் பிரபலமான பத்திரிகையாளர் தான், யூடியூப்ல நிறைய பேசுவார். சொன்னார், முதல்ல போய் பாரியா, சம்பவம் செந்தில் வந்து அந்த வழக்கறிஞர் இன்வால்வ் பண்ணி கொண்டு வரான் சம்பவம் செந்தில. அவரு வந்து இந்த ஊர்லயே இல்லை. ஆமா, அவர் இந்த ஊர்ல இல்லை, ஃபாரின்ல தான் இருக்காரு. இப்போ இந்த நாகேந்திரன் இன்வால்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அஞ்சலியோட இன்வால்மெண்ட்ல வரும்போது அஞ்சலியோட உறவுக்காரர்கள் எல்லாமே anjalai உட்பட எல்லாரும் தலைமறைவாயிடுறாங்க.
ஆமா, இன்ன வரைக்கும் தலைமறைவு.
இன்னைக்கு வரைக்கும் தலைமறைவு. அதே மாதிரி நாகேந்திரனோட பையன் இல்லை, அவரும் தலைமறைவு. அப்போ இந்த தலைமறைவு லிஸ்ட் எல்லாம் போடுற. இப்போ அருண் வந்து கமிஷனரா இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்ல ஃபர்தரா போகுது. ரஞ்சித் பேசும்போது கூட அதிகாரிகள் வந்து நியாயமா செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்களை ப்ரைஸ் பண்றாங்க. ப்ரைஸ் பண்ணிட்டு போகும்பொழுது தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா போயிட்டு இருக்கும். இன்னும் ஃபர்தரா மாட்டுவதில்லை. கண்டிப்பா இதுல வந்து மிகப்பெரிய ரவுடிகள் எல்லாருமே இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து தன்னுடைய செயல்பாடுகள்ல ஏதோ ஒரு விதத்துல இவங்க எல்லாருக்குமே மோட்டிவ் உருவாக்குற மாதிரி செயல்பட்டிருக்காரு. எனக்கு அவருடைய பர்சனல் நண்பர்கள் சொல்றது என்னன்னா, கடந்த 1.5 வருஷத்துல அவர் தலையிடாத கட்ட பஞ்சாயத்தே கிடையாது, real estate மேட்டரே கிடையாது.
எல்லாத்தையும் தலையிட்டிருக்காரு ஆம்ஸ்ட்ராங். ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ விஷயங்கள்ல தலையிட்டு இவ்வளோ பிரச்சனைகளை தனதாக வரித்து கொண்ட ஆம்ஸ்ட்ராங்கு பக்கத்துல கூட ஆட்கள் யாருமே இல்லாம தன்னந்தனியா போய் மாட்டுறாரு. எப்படி அப்படி இருக்க முடியும்?
சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு சர்க்கிள் அப்படின்றது ஏற்படும் தானே, அதற்காக தானே அவங்க காத்துக்கிட்டும் இருப்பாங்க.
ஆமா,
ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்றத காத்துக்கிட்டு இருந்தானே அந்த விஷயத்தை செய்வாங்க.
இப்போ செய்யறாங்க, அதுக்காக பிளான் பண்றாங்க. இப்போ உங்களுக்கு எதிராக பிளான் பண்ணுவாங்கன்றது தெரியும்ல, அதுதானே த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஜெயலலிதா வந்து எல்டிடி எதிர்த்து பேசும்பொழுது ஜெயலலிதாவுக்கு எல்டிடி த்ரெட் இருந்ததுன்னு மெஷர் பண்றாங்க, ரைட்டா? Z+. ஆமா, அந்த Z+ கான்வாயே மறிச்சவனுங்க, நம்ம மறிச்சு முதலமைச்சர் கான்வாயே மறிச்சவங்க. அந்த Z+ வந்து ஜெயலலிதாவுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் த்ரெட்டுன்றது வந்து என்னன்னா, அப்போ எல்டிடி என்னைக்கா இருந்தாலும் உங்களை பிளான் பண்ணும் அப்படின்ற ஒரு த்ரெட்டு தானே. அப்போ இவ்வளோ விஷயங்களை ஈடுபடுற வந்து உங்களை வந்து யாராவது ஒருத்தன் பிளான் பண்ணுவான் அப்படின்ற ஒரு த்ரெட்டு வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏன் தெரியல?
அதே கேள்வியை எல்லாரும் ஆம்ஸ்ட்ராங் தரப்புல இருந்து வைக்கக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு த்ரெட் இருக்குன்றது ஏன் காவல்துறைக்கு தெரியல? ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், அதன் அடிப்படையிலாத அவருடைய உயிரை பாதுகாப்பது காவல்துறையினுடைய கடமை இல்லையா?
அது ஒரு கடமை, அவங்களுக்கு ஆன கடமைன்னு வச்சுக்கோங்க. காவல்துறை அதில் தவறி இருக்கு, ஓசிஐயும் வந்து இதில் தவறி இருக்கு. அதனால தானே கமிஷனரை தூக்கி போட்டு அருணை வந்து கமிஷனராக போட்டிருக்காரு முதலமைச்சர். அந்த வகையில் அதுக்கான விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். அது இது வந்து டோட்டலாக இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். இவ்வளோ பெரிய சதி திட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி, இவ்வளோ வெல்ல ஆர்கனைஸ் பண்ணி, இவ்வளோ ஃபண்டை மொபிலைஸ் பண்ணி, ரைட்டுங்களா, ஒரு 10 கோடி ரூபாய் என்னமோ இவங்களுக்கு கொடுக்கப்பட்டதா ஒரு தகவல். இது எப்படியோ ஒரு 200 கோடி ரூபாய்க்கான ஒரு ப்ராஜெக்டாக இருந்திருக்கும். இது ஆம்ஸ்ட்ராங்கை கொல்றதுன்றது வந்து ஒரு 200 கோடி ரூபாய்க்கான ஒரு ப்ராஜெக்டாக இருந்திருக்கும்.
அது உங்களோட அனுமானம்.
இது என்னுடைய கெஸ், it may be ப்ரூவ்டுன்னு வச்சுக்கோங்க. இது எதுக்காக நடந்தது அப்படின்னு. ஆருத்ரா இன்வால்வ்டுனா அது 200 கோடிலாம் ரொம்ப சாதாரணம், அதை விட அதிகமான கோடிக்கான ப்ராஜெக்டாக கூட இருக்கலாம் ஆருத்ரா இன்வால்வ்டுனா. ஏன்னா 5000 கோடின்றது வெளியில தெரிகிறது, மொத்தம் ஏமாத்தப்பட்டது 10,000 கோடி கிட்ட வரும். ஆருத்ரான்றது வந்து ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேம். இன்னைக்கு வரைக்கும் அதுல வந்து அந்நியத் பண்ணாம இருக்கிறது ஸ்டாலின் அரசுடைய ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இதுதான், அதுதான் இன்னைக்கு கொலைகளுக்கும் கொண்டு போகுது, மற்ற இடங்களுக்கும் கொண்டு போயிட்டு.
இதுல எல்லாரும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி, 11 பேரை அரெஸ்ட் பண்ணீங்க, நீங்க சொல்றீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னு, ஒரு சிலர் சொல்றாங்க சரண்டர்னு. ஓகே, காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணுச்சு 11 பேரை. அவரை வந்து அவங்கள நீங்க போலீஸ் காவலில் எடுக்கிறீங்க. அதுல இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் தப்பி ஓட முயன்றார், அவரை நாங்கள் சுட்டு கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவெங்கடம் என்கவுண்டரை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இது எல்லாருக்குமே உண்மையிலே மிகப்பெரிய டவுட். அது ஏன்னா காவல்துறை சொல்லக்கூடிய கதைகளெல்லாம் கடந்த காலங்களை நம்ம கேட்டிருக்கோம். அதே கதையே திருவேங்கடம் விஷயத்திலையும் சொல்றாங்க. ஏன் திருவேங்கடம் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறையோ இல்லை வேற யாரோ யோசிச்சிருக்க கூடாது?
திருவேங்கடம் உயிரோடு இருக்கக்கூடாதுன்றதுல வந்து அவன் வந்து பெரிய கிங்பின் கிடையாது ஒன்று. பட் அந்த இடத்துல ரெண்டு அஃபென்ஸ் நடக்குது. ஒன்று வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை, இன்னொன்று அவங்க அண்ணனை வெட்டுறது. அண்ணனை வெட்டினதும் இவன் தான், திருவேங்கடம் தான் வெட்டுறான். அது அவனோட என்கவுண்டர் பற்றி காவல்துறை சொல்லக்கூடிய விளக்கங்கள் எனக்கு வந்து ஏற்புடையதா இல்லை. ஆனால் திருவேங்கடம் தேச தந்தை கிடையாது, தியாகியும் கிடையாது. அவன் ஒரு கொலகாரன், வெல் நோன் வெல் எஸ்டாப்ளிஷ்டு கொலகாரன். இந்த தண்டனை நீதித்துறை இருக்கு, இது இருக்கு.
அவருக்கு தண்டனை வழங்குவதற்கு நீதித்துறை இருக்கு.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அதே நீதித்துறையுடைய விசாரணையில தான் அந்த என்கவுண்டரும் இருக்கு. நீதிமன்ற விசாரணையில, நீதித்துறையுடைய விசாரணையில தான் அது என்கவுண்டரா. அவர் தப்பிச்சு போனப்போ அவர் யூரின் பாஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இயற்கை உபாதைகளுக்காக போறேன்றார். அப்போ அந்த அவர் அனுமதிச்ச காவல்துறை அதிகாரிகளுக்கு மெமோ கொடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எப்படி நீங்க வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து நீங்க தப்பிச்சு ஓட விடுவீங்க அப்படின்னு
மெமோ கொடுக்கறதெல்லாம் விடுங்க, ஒரு ஃபேக் என்கவுண்டரை என்கவுண்டரா மாத்துறதுக்கு காவல்துறை எப்படி தங்களை சார்ந்தவர்களே வந்து காயங்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள் அப்படிலாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து உண்மைதான். இது வெறும் சினிமாக்கள்ல நடக்கக்கூடிய விஷயம், இது உண்மை. பல வழக்குகள்ல வந்து அது ப்ரூவ் ஆயிருக்கு, இப்படியாக அவர்கள் ஜோடிச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த மெமோ கூட ஒரு ஜோடனையாக இருக்கலாம்ல,
இருக்கலாம். அது வந்து முடிவு பண்ண, நான் தான் சொல்றேன், கடைசியா அதை முடிவு பண்ண வேண்டியது ஆர்டிஓடைய விசாரணை, நீதித்துறையுடைய விசாரணை தான் அது முடிவு பண்ணும். அது வந்து என்கவுண்டரா இல்லை போலி என்கவுண்டரா என்னன்றதை அதை முடிவு பண்ணும். ரைட்டுங்களா? நான் அந்த பார்ட் முடிவுகளுக்காக நான் வெயிட் பண்றேன். I don't want to jump into conclusions. But என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று சொல்ல முடியும், திருவேங்கடம் தேச தியாகி கிடையாது. இருந்தாலும் அவனது முடிவை காவல்துறையை எழுதுவதற்கான விஷயங்கள் என்பது காவல்துறைக்கு இல்லை, அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் கிடையாது.
அதையும் நான் ஏற்றுக்கிறேன், இதையும் நான் ஏற்றுக்கிறேன், ரெண்டுத்தையும் ஏற்றுக்கிறேன். நடுவில் இருக்கிறது ஜுடிஷியல் என்கொயரி. ஜுடிஷியல் என்கொயரி முடியட்டும், வரட்டும், பார்ப்போம் என்ன நடக்குது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.